சரி, நீங்கள் பல்வேறு மொழிகளில், குறிப்பாக நான் ஒரு இணையதள செய்தி ஒன்றில் பார்த்தேன், 14 மொழிகளில் நீங்கள் பாடியிருப்பதாக ஒரு குறிப்பு இருந்தது. தெரியவில்லை, ஆனால் நீங்கள் மிக அதிகமான மொழிகளில் பாடியிருக்கிறீர்கள்.
அதற்கு மேலே சுமார் 17, 18 மொழிகளில் கூட பாடியிருக்கிறேன்.
பாடியிருக்கிறீர்கள். நிறைய பாடல்கள், 10-12,000 பாடல்களை
நிறைய பாடல்கள் காஷ்மீரியிலிருந்து நம்முடைய தமிழ் மொழி வரையில் எல்லா மொழிகளிலும் பாடியிருக்கிறேன்.
பாடியிருக்கிறீர்கள். இந்த பல்வேறுபட்ட மொழிகளில் நீங்கள் பாடிய அனுபவத்தை வைத்து நீங்கள் மிக சிரமப்பட்டு பாடிய அல்லது பாடுவதற்கு சிரத்தை எடுத்துக்கொண்ட மொழி எது, நீங்கள் சிரமப்பட்டு பாடிய பாடல் எது என்பதை நமது ரசிகர்களோடு பகிர்ந்து கொள்வீர்களா?
திரைப்பட இசைத்துறையிலேயே ஒரு பரவலான கருத்து, ஏதாவது மிக கடினமான இசை அமைத்தால் வாணியை அழைக்கலாம், பாடுவார் என்ற நம்பிக்கை எங்களிடம் உண்டு என்று ஒரு முறை KV Mahadevan அவர்களே சொல்லியிருக்கிறார் ஒரு பேட்டியில்.
ம் ம் ம்
வாணியை பொறுத்தவரையில் ஆங்கிலத்தில் அவர் சொன்னார், இந்த மாதிரி there is no restriction on the composer என்று. அதாவது ஒரு இசையமைப்பாளருக்கு எந்தவித தயக்கமும் வேண்டாம், எந்த விதமாக இசையமைத்தாலும் கடினமாக அவர் பாடிவிடுவார் என்ற கருத்து எல்லா இசையமைப்பாளர்களிடம் இருந்தது, நம்பிக்கை இருந்தது.
ம் நம்பிக்கை ம்
இந்த பல சவாலான பாடல்களை பாடியிருந்தாலும் சில சமயம் மலையாளம் உச்சரிப்பது கடினம், அதே போல் ஒரிய மொழி கரெக்டாக தவறு செய்யாமல் உச்சரிப்பது கடினம், பெங்காலி வங்க மொழி சரியாக உச்சரிக்க வேண்டும். பலவிதமான கடினமான பாடல்களை நான் பாடியிருக்கேன் எல்லா மொழிகளிலும்.
குறிப்பாக எந்த மொழி உங்களுக்கு கொஞ்சம் கவனம் எடுத்துத்தான் பாட வேண்டும் என்று உங்களுக்குள்ளேயே ஒரு ஒரு
குறிப்பாக இப்போ தமிழே சொல்லணும்னு சொன்னால் கஞ்சி காமாட்சி, இந்த ஆனா ஆவண்ணா KS Gopalakrishnan sir இயக்கத்தில் எடுக்கப்பட்டது.
ம்
அது அது ரொம்ப கஷ்டமான பாட்டு.
ம்
அது அந்த மாதிரி நிறைய சவாலான பாடல்கள் எனக்கு கிடைத்தன. அதை நான் ஒரு பெருமையாக நினைக்கிறேன். நானும் விளையாட்டாவே சொல்கிறது உண்டு, எனக்கு என்னை பார்த்தா யாருமே ரொம்ப ஈஸியான டியூன்ஸ் தர மாட்டேங்கிறாங்களே, எல்லாம் கஷ்டமான டியூன்ஸ் கொடுக்குறாங்களேன்னு, அதனால தானேம்மா அவங்கள கூப்பிடுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
<laughs>
ஸோ அது எல்லாமே ஒரு சவாலை எடுத்துட்டு தான் நான் பாடியிருக்கேன்.
அந்த திறமை இருப்பதால் தான் நீங்கள் 3 முறை தேசிய விருதினையும் பல்வேறு தடவைகள் மாநில விருது, அதே போன்று
இல்லை, 3 தேசிய விருது ஒரு அளவுகோல் என்று நான் நினைக்கவில்லை.
இல்லை இல்லை ஒரு
ஏனென்றால் இப்பொழுது தமிழ் திரையுலகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். மிகச்சிறந்த பாடகர், மிக அருமையான பாடகர் சகோதரர் TMS அவர்களுக்கு தேசிய விருது கொடுக்கவில்லை.
ஏன் பத்மஸ்ரீ KJ Yesudas அவர்களுக்கு கூட தமிழில் தேசிய விருது இதுவரை கிடைக்கவில்லை.
அதே
அவருக்கு கிடைத்ததெல்லாம் வேற்று வழியில், தமிழில் கிடைக்கவில்லை,
இல்லை, அவருக்கு மிக அதிகமாக தேசிய விருதுகள் கிடைத்திருக்கின்றன. TMSஆருக்கு கிடைக்கவே இல்லை.
கிடைக்கவே இல்லை.
அதே மாதிரி ஹிந்தி படத்துறை எடுத்துட்டிங்கன்னா கிஷோர் குமார் ஜி வந்து அவ்வளோ பெரிய பாடகர், அவருக்கு ஒரு முறை கூட. ஸோ அதை நான் ஒரு அளவுக்கு, எனக்கு 3 முறை என்று சொன்னீர்கள், 6-7 முறை வந்திருக்க வேண்டியது. அதற்கு பின்னாலும் பல நல்ல படங்களுக்காக அவை வராமல் தடுக்கப்பட்டன. அதுவும் எனக்கு தெரியும். அந்த வருத்தம்
நான் இதே ஒரு கேள்வியாக உங்களிடம் கேட்போமா என்று நினைத்திருந்தேன். அதாவது நான் அந்த கேட்க நினைத்திருந்த கேள்வி என்னவென்றால், நீங்கள் பல்வேறு தடவைகள் இவ்வாறு விருதுகள் ஒரு அளவுகோல் அல்ல, ஆனாலும் கூட விருதுகள் எங்களை ஊக்கப்படுத்துவது உண்மைதான்.
கட்டாயம்.
இவ்வாறு நீங்கள் இந்த விருதுகள் உங்களுடைய திறமைகளுக்கு போதும் என்று நினைக்கிறீர்களா, அல்லது நீங்கள் எப்போதாவது நீங்கள் இதற்கு கிடைக்க வேண்டுமே என்று நினைத்து அது தவறை மனதுக்குள் ஒரு ஆதங்கம் உங்களுக்கு எப்போதாவது ஏற்பட்டிருக்கிறதா?
இல்லை, விருதுகள் திறமைக்கு அளவுகோலும் அல்ல. அதே நேரத்தில் விருதுகள் ஒரு கலைஞனை மிக உற்சாகப்படுத்துகிறது.
உற்சாகப்படுத்தும். ம்
திறமைக்கு அளவுகோல் என்று சொல்லக்கூடாது. ஏனென்றால் மிகப்பெரிய கலைஞர்களுக்கு பல விருதுகள் கிடைக்காமல் போயிருக்கின்றன.
ம்
அதே போல் இவர்களுக்கெல்லாம் கொடுக்கிறார்களே என்ற அளவுக்கும் சில சமயம் விருதுகள் கொடுக்கப்படுகின்றன.
ம்
அதை பற்றிய வருத்தமும் எல்லோருக்கும் இருக்கிறது.
ம்
ஆனால் அந்த விருதுகள் வந்து கலைஞருக்கு ஒரு டானிக் போல, ஒரு உற்சாகம், ஒரு ஒரு ஊன்றுகோல், ஒரு உற்சாகம் கொடுக்கிறது, மேலும் நன்றாக வேலை செய்ய வேண்டும் என்று. என்னை இப்போ சமீபத்தில் கூட ஒரு பேட்டியில் கேட்டார்கள், தேசிய விருதுகள்லாம் ஓகே, உங்களுக்கு அந்த அந்த நேஷ்னல் ஆனர் கிடைக்கலையே பத்மஸ்ரீ. நான் சொன்னேன், அது நான் ஒரு குறையாவே நினைக்கல.
ம்.
ஏன்னா ஃபீல்டில் இருக்கிற ஜெயண்ட்ஸ்னு ஜாம்பவான்கள்னு சொல்லக்கூடிய திரு KV Mahadevan அவர்கள், MS Viswanathan அவர்கள், அவர்களையெல்லாம் இன்னும் பத்மபூஷன் எல்லாம் ஒன்றும் அளித்து கௌரவிக்கல. ஸோ அவர்கள் முன்னால் நான் ரொம்ப ஜூனியர் கலைஞர் தான், அதனால் எனக்கு அந்த குறையெல்லாம் கிடையாது. ஆனால் எந்த கலைஞர்களையும் வந்து ஒரு நேரத்தில் ஆனர் பண்ணி நேரத்தில் மரியாதை செய்து விருது கொடுக்கணும், அது நான் கட்டாயம் ஃபீல் பண்ணுறேன்.
ஆமாம், இலக்கியத்துறையை பொறுத்தவரையில் கூட கூறியிருந்தார் லாசாரா அறியப்பட்டவர்.
ம் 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 ம்
அவர் கூட அவருக்கு அந்த சாகித்ய அகாடமி கிடைத்த போது கூறியிருந்தார், இதை கொஞ்சம் முன்பாக தந்திருக்க கூடாதா, இறக்கும் தருவாயில் தந்தால் இந்த சந்தோஷத்தை கொண்டாடுவதற்கு எனக்கு நாட்கள் போதாது என்று.
ம் ம். அதே போல் நீங்கள் இலக்கியத்துறை என்று கூறியவுடன் இன்னொன்றை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
சிறுகதையில் அறியப்பட்ட
எழுத்தாளர்கள் அனைவரிடத்திலும் எனக்கு ஒரு நல்ல தொடர்பு உண்டு.
ம்
அதாவது ஹிந்தியில் எழுதும் திரு குஷ்வந்த் சிங்கிலிருந்து ஒரு அனைத்திந்திய தமிழ் எழுத்தாளர் சங்க தலைவராக இருந்த டாக்டர் வாசவன் வரை.
ம் ம்
டாக்டர் வாசவன் அவர்கள் எழுதிய பல நாடகங்களில் நான் பள்ளி நாட்களில் நான் நடித்து பரிசு வாங்கியுள்ளேன். அப்பொழுதெல்லாம் ரேடியோ நிகழ்ச்சிகளில், சிறுவர் நிகழ்ச்சியில், பாப்பா மலரில் நிறைய நாடகங்களில் நான் நடித்திருக்கிறேன்.
ம்.
தமிழ்வாணன் அவர்கள் எழுதிய நாடகம் ஞானக்கிருக்கு என்ற நாடகத்தில் நடித்து பல நாடகங்கள் நடித்திருக்கிறேன்.
ஆக அந்த சிறுவயதில் போட்ட முளைதான் இப்போது ஒரு விருட்சமாக வளர்ந்திருக்கிறது. சந்தோஷம். இந்த வழியில் இன்னும் ஒரு கேள்வியை நாங்கள் உங்களிடம் கேட்க வேண்டும். பத்மஸ்ரீ KJ Yesudas அவர்களுடன் தான் நீங்கள் அதிகமாக டூயட் பாடியிருக்கிறீர்கள்.
இல்லை, நான் திரு SP Balasubramaniam அவர்களுடன் நிறைய டுயட்ஸ் பாடியிருக்கேன். ஏன்னா எஸ்பி பாலசுப்ரமணியம் ஜேசுதாஸ் அவர்களோட மலையாள படங்களையும் நிறைய பாடியிருக்கேன், தமிழ் படங்களையும் நிறைய பாடியிருக்கேன்.
ஜேசுதாசுடன் பாடியிருக்கிறீர்கள்.
அதே போல் எஸ்பிபி அவர்களுடன் தமிழிலும் கன்னடத்திலும் நிறைய பாடல்கள் பாடியிருக்கேன், தெலுங்கிலும் பாடி முகமது ரஃபி அவர்கள், முகேஷ் அவர்கள், கிஷோர் குமார் அவர்கள், ஹேமந்த் குமார் அவர்கள், தலத் மெஹமூத் அவர்கள், மகேந்திர கபூர் அவர்கள் எல்லோரிடமும் கூட சேர்ந்து பாடியிருக்கிறேன்.
அதே போன்று முகமது ராஃபியுடன் பாடியிருக்கின்றீர்கள். மீரா திரைப்படத்தில் பாடியிருக்கிறீர்கள். ரவிசங்கர் அவர்களுடைய இசையில் பாடியிருக்கிறீர்கள்.
ரவிசங்கர் அவர்கள் இசையமைப்பில் மீரா என்ற படத்துக்கு அதுக்காக ஃபிலிம்ஃபேர் விருது கிடைத்தது.
கிடைத்திருக்கிறது. இந்த வேளையில் ஒரு கேள்வியை உங்களிடம் கேட்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்களை நாங்கள் சூரியனுக்கு அழைத்து வந்திருந்த போது கேட்டிருந்தேன் இந்த சினிமா இசையை பற்றி. அவர் கூறியிருந்தார், சினிமா இசை என்பது, நல்ல சினிமா இசை என்பது நௌஷாத் அவர்களுடன் நின்று போய்விட்டது என்று ஆதங்கப்பட்டிருந்தார். நீங்கள் நௌஷாத் அவர்களுடன் அவரது இசையில் பாடியிருக்கிறீர்கள்.
பணியாற்றி இருக்கிறேன்.
குறிப்பாக பக்கீசா திரைப்படத்தில் நீங்கள் பாடியிருக்கிறீர்கள். அது மிக அவருடைய இசையிலே அவருடன் பாடியது என்பது, அந்த மேதையுடன் பாடுவது என்பது மிக அரியதொரு வாய்ப்பு. இந்த கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்களுடைய கருத்தோடு நீங்கள் உடன்படுகிறீர்களா, முரண்படுகிறீர்களா?
பொதுவாக நான் ஒருவருடைய அபிப்பிராயத்தை பற்றி கருத்துகள் நான் சொல்ல விரும்புவதே இல்லை. அது கவிக்கோ அவர்களின் அபிப்பிராயம். அவர் மிகப்பெரிய கவிஞர். அதை பற்றி நான் அபிப்பிராயம் எல்லாம் சொல்லக்கூடாது.
சரி, அவருடைய அபிப்பிராயத்தை நாங்கள் ஒரு பக்கம் வைத்துவிட்டு, இந்த இசை என்பது, நல்ல இசை என்பது நௌஷாத் அவர்களுடைய காலத்துடன் நிறைவடைந்து விட்டது என்கின்ற கருத்துக்கு உங்களுடைய பதில் எவ்வாறு இருக்கிறது?
எதற்காக கவிக்கோ அவர்களின் கருத்துக்கு நான் ஒரு கருத்து கொடுக்க வேண்டும்? ஆனால் என்னுடைய தாழ்மையான கருத்து என்னவென்றால், அதற்கு பிறகு பல இசையமைப்பாளர்கள் வந்திருக்கிறார்கள். அதாவது இன்று கம்போஸ் செய்து கொண்டிருக்கும் அனு மல்லிக் வரை பல மெலடி சாங்ஸ் நிறைய இசையமைப்பாளர் கொடுத்துட்ருக்கார்.
அனுமானே,
அதை
தமிழிலும் சாம்ராட் அசோகா என்று மிக அழகான ஒரு பாடல் தொகுதியை தந்திருந்தார் அந்த திரைப்படத்தின் மூலம்.
இப்போ ஜத்தின் லலித் எல்லாருமே இனிமையாக கொடுத்துட்ருக்காங்க. ராஜேஷ் ரோஷன், விஷால் பாரத்வாஜ், மாச்சிஸ் எல்லாம் நீங்கள் காட் மதர் கேள்விப்பட்டு எல்லாம் நிறைய திறமையான இசையமைப்பாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அது அவரோட தனிப்பட்ட கருத்து.
ஆக கருத்து. ஆனால் அந்த ஆரோக்கியமான இசையை இப்போது இந்த இளைய சந்ததியினர் கொண்டு சென்று கொண்டுதான் இருக்கிறார்கள், வளர்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். சரி, தெலுங்கில் 2 முறையும் தமிழில் 1 முறையுமாக 3 தடவைகள் நீங்கள் தேசிய விருதினை பெற்றிருக்கிறீர்கள். நான் முன்பு கேட்க நினைத்த அதே கேள்விதான் இது.
ம்
எப்போதாவது நீங்கள் எதிர்பார்த்த பாடலுக்கு இந்த விருதுகள் ஏதாவது தவறு இருக்கிறதா?
ம் நிறைய முறை சொல்ல வேண்டுமென்றால், கங்கம்மா கங்குமாயி என்ற கன்னட படத்திற்காக திரு விஜயபாஸ்கர் அவர்கள் இசையில், அது ஒரு சங்கீத பாடகியை பற்றிய திரைக்கதை, மிக அருமையான பாடல்கள் நான் ஒலிப்பதிவு செய்தேன்.
ம் ம்
அது ஒலிப்பதிவு நடந்த அன்றே எல்லோரும் எழுந்து நின்று கைத்தட்டி இந்த பாடல்களுக்கு உங்களுக்கு தேசிய விருது வரும் என்று இசைக்கும் இசைக்கலைஞர்கள் எழுந்து நின்று கரகோஷம் எழுப்பி சொன்னார்கள். அந்த முறை அது எனக்கு வரவேண்டிய விருது அந்த கமிட்டியில் நிறைய தமிழர்கள் சென்றிருந்து கூட எனக்கு வராமல் நேர்ந்தது. நான் பிறகு கேள்விப்பட்டேன், பாடல் மிக அருமையாக இருந்தது, ஆனால் அதை படமாக்கி இருந்த விதம் சரியில்லை. எனக்கு அது மிகுந்த சிரிப்பை அளித்தது. அதால் நீங்கள் பாடகி பாடியதற்காக அந்த பரிசை தவிர படமாக்கப்பட்டது என்னுடைய பொறுப்பல்ல.
குற்றமல்ல.
அந்த பாடல் பாடியிருக்கும் விதத்துக்காகத்தான் பாடகி பாடகருக்கு விருது கொடுக்கிறார்கள்.
ம்
அது ஒரு முறை. அதே போல் சமீபத்தில் கூட நீலா என்ற ஒரு கன்னட படத்துக்காக மிக அருமையான, அது விஜயபாஸ்கர் இசையில் நான் கடைசியாக பாடியது. சென்ற வருடம் அவர் தவறிவிட்டார்.
ம்
அவருடைய இசையில் மிக அருமையாக நாகாபரணா அவர்கள் இயக்கிய பாடல். அதே போல் விஸ்வநாதன் சார் அவர்கள் இசையமைப்பில் கூட இன்னொரு முறை சாவித்ரி என்ற ஒரு படம் கேள்விப்பட்டிருப்பீர்கள்.
ம்
மழைக்காலமும் பனிக்காலமும் சுகமான அருமையான பாடல்.
அற்புதமான பாடல்.
அது பரதன் அவர்கள் இயக்கத்தில் விஸ்வநாதன் சார் இசையமைப்பில் பாடிய பாடல். அதற்கு கூட கிடைத்திருக்க வேண்டும். அப்பொழுது என்ன காரணம் சொன்னார்கள் என்றால், ரீமேக், அதாவது ஒரு மொழியில் தயாரிக்கப்பட படத்தை இன்னொரு மொழியில் தயாரிக்கும் பொழுது அதற்கு அளிக்கக்கூடாது என்று ஒரு விதி இருக்கிறது என்று சொன்னார்கள். அந்த காரணம் அவர்கள் கூறியதால் நான் ஏற்றுக்கொண்டேன். ஏனால் அது ஒரிஜினல் பயணம் என்ற மலையாள படத்தை தழுவி எடுக்கப்பட்ட படம் அது. ஆனால் அடுத்த வருடம் நான் பேர் சொல்ல விரும்பவில்லை, ஒரு பிரபல பாடகருக்கு தெலுங்கில் ஒரிஜினலாக எடுக்கப்பட்ட படத்துக்கு ஹிந்தியில் அந்த படம் எடுக்கப்பட்ட போது அவருக்கு விருது கொடுத்தார்கள். So I genuinely feel rules apply differently to different people. அது
அப்படி என்றால் நீங்கள் நினைக்கிறீர்களா இந்த விருதுக்கும் அரசியலுக்கும் ஏதோ ஒரு நூலிழையில் ஒரு தொடர்பு இருப்பதாக நீங்கள் கருதுகிறீர்களா?
பலமுறை அது விளையாட்டாக சொல்ல வேண்டுமென்றால் 1971ஆம் ஆண்டு நான் டெல்லிக்கு ஒரு சத்ரபதி சிவாஜி அவர்களின் சிலை திறப்பு விழாக்கா திரு வசந்த் தேசாய் அவர்களுடன் மராட்டி பாடல் பாடச் சென்றிருந்தேன்.
ம் ம்
அப்பொழுது நிதி அமைச்சராக இருந்த YB Chavan அவர்கள் எங்களை விருந்துக்கு அழைத்திருந்தார்.
ம்
அவர்களுக்கு வசந்த் தேசாய் அவர்கள் நெருங்கிய நண்பர், எங்கள் பாடல்கள் என்றால் ரொம்ப பிடிக்கும், நல்ல சங்கீத பிரியர். அப்பொழுது சாப்பிட்டு கொண்டிருக்கும் பொழுது விளையாட்டாகவே என்னிடம் கேட்டார், வாணிஜி, எங்களுடைய அரசியலில் சங்கீதமே இருப்பதில்லையே, உங்களுடைய சங்கீதத்தில் ஏன் இத்தனை அரசியல் என்று.
<laughs> ஆக இந்த விருதுகளுக்கும் அரசியலுக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கத்தான் செய்கிறது.
அரசியல் எங்கு இல்லை? இப்போ உங்களுடைய ஆபீஸ்ல கூட அரசியல் இருக்கும்.
சரி, சந்தோஷம். இன்னும் ஒரு கேள்வி உங்களிடம் கேட்க வேண்டும். இது உங்களுடைய திறமை மீதோ அல்லது உங்களுடைய குரல் மீதோ ஒரு சந்தேகமான கேள்வி, அது அந்த சந்தேகத்தில் முளைத்த கேள்வி அல்ல. எங்களுக்கு நிறைய உங்களுடைய திறமையிலும் குரலிலும் மரியாதையும் நம்பிக்கையும் இருக்கிறது. ஆனாலும் கூட மூத்த பாடகியான ஜானகியால் இன்று வரை பாட முடிகிறது. நீங்கள் கூட பத்மஸ்ரீ ஏ.ஆர். ரஹ்மானின் இசையில் பாடியிருக்கிறீர்கள் வண்டிச்சோலை சின்னராசு திரைப்படத்தில். நீங்கள் இப்போது வரை பாடுவதில் சற்று இடைவெளி காணப்படுகிறது. இதற்கு நிச்சயமாக எங்களால் அடித்து கூற முடியும், உங்களுடைய திறமை மீது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அப்படி என்றால் இதற்கான மற்ற காரணம் எது என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
முதலாவதாக என்னுடைய தாழ்மையான கருத்தை நான் நிறைய பேர் இந்த திரைப்படங்கள்ல என்ன பாடலைன்னா பாடகி அப்படியே என்னவோ போயிட்டாங்க அப்படின்னு நினச்சிக்கிறாங்க.
ஒதுக்கி விடுவார்கள்.
அது வந்து ரொம்ப தவறான கருத்து.
ம்.
ஆஸ் I சே, ஒரு சங்கீதம் வந்து திரை இசை பாடலோடு ஆரம்பித்து திரை இசை பாடலோடு முடியும் விஷயம் அல்ல. சங்கீதம் ஒரு கடல். அந்த கடல்ல வந்து நான் வந்து லைட் கிளாசிக்கல், ஹிந்தி பஜன்ஸ், பக்தி பாடல்கள், சினிமா பாடல்கள் என்ற பல ஃபேசட்ஸ்ன்னு சொல்லுவோம், பல துறைகளில் நான் நிகழ்ச்சிகள் நடத்திட்டு இருக்கேன்.
முகங்கள்
ஒரு பின்னணி பாடகியா நான் பாடிட்டு இருந்த காலகட்டத்தை விட நான் இன்றைக்கும் பிஸியா இருக்கேன். என்னோட ஸ்கெடியூல் நீங்க பார்த்தீங்கன்னா, நான் வந்து இப்போதான் சமீபத்தில் கோயம்புத்தூர் சென்றிருந்தேன், நிகழ்ச்சி கொடுத்தேன். உடனே திருச்சி போனேன், அங்கே கொடுத்துட்டு இப்போ இங்கே வந்திருக்கேன். பாடிட்டு திரும்பிட்டு உடனே 2 நாளில் ஜபல்பூர் போனோம் ஹிந்தி நிகழ்ச்சிக்காக. எனக்கு மராட்டி, குஜராத்தி, மார்வாரி, ஹிந்தி, தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் எல்லா மொழிகள்லேயும் நிகழ்ச்சிகள் இருக்கு. ஆகையினால இப்பொழுது ஒரு திரைப்படங்களில் குரல் ஒலித்தால்தான் அவர்கள் பிஸியானவர் என்ற தவறான கருத்து எல்லோருடைய மனதிலும் இருக்கு. அதை முதல்ல நான் வந்து களைய வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன்.
களைந்து விட வேண்டும்.
இரண்டாவது, இன்று கூட அவர்கள் பாடிக்கொண்டிருக்கிறார்கள் என்று குறிப்பிட்டீர்கள். அது வந்து இசையமைப்பாளர்களை கேட்க வேண்டிய கேள்வி, என்னை கேட்க வேண்டிய கேள்வி அல்ல. ஏனென்றால் என்னுடைய குரலை பொறுத்த வரைக்கும் நான் ஆரம்பத்தில் 70ஆம் வருடம் எந்த ஸ்ருதியில் பாடினேனோ அதே ஸ்ருதி இன்றைக்கும் இருக்கிறது. அதே ஸ்ருதியில் இன்றும் பாடுகிறேன். ஆகையால் ஏன் அழைப்பதில்லை என்று அவர்களை கேட்க வேண்டுமே தவிர, அதாவது தமிழ் மொழி தெரிந்த தமிழை சரியாக உச்சரிக்கும் பாடகர் பாடகியரை ஏன் ஒதுக்குகிறார்கள் என்று அவர்களை கேட்க வேண்டும்.
சங்கீதத்தில் ஒரு சாய்வு நாற்காலி.
நேற்றைய காற்று.